கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஆன்மீகம் தமிழில் மட்டும் பேசப்படுவதுன்றது ஒரு ஆணவமான சிந்தனை. மொழியே தெரியாத விலங்கு கூட ஆன்மீகவாதிங்க தான். மொழி இல்லை, மொழி தெரியாத விலங்கு இருக்குது இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் 5 வரைக்கும் நீங்கள் ஆன்மீகவாதி தான். 5 அறிவு வரைக்கும் இருந்தீங்கல்ல, அப்போ நீங்கள் யார் தான்? ஆமாம், ஒரு சிங்கம் ஆன்மீகவாதி தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. நீ என்ன தான் போய் புத்திமதி சொல்லு, போதனைலாம் பண்ணு, புல்ல சாப்பிடாது. ஏய், இது மாதிரி சைவம்டா, இது அசைவம்டா, அது காலுக்குதுடா, கண்ணுக்குதுடா, மூக்குக்குதுடா, உன்ன மாதிரியே கர்ப்பம் ஆகுதுடா, உன்ன மாதிரியே 4 காலில் போகுதுடா, உன்ன மாதிரி 2 கண்ணுக்குதுடா, அதை போய் என்ன பண்ணாத, சாப்பிடாதுன்னு எவ்வளோ தாரம் என்ன புக்கு, பெரிய பெரிய புக்குங்கெல்லாம் பேசி கடவுளை என்ன கூட பேசினாருன்னு சொல்லி அதுக்கிட்ட குத்தியானா கூட ஒரு கர்ஜனை தான். அது எப்படி தான் இருக்குதப்பா? பர்ஃபெக்ட். யார் ஆன்மீகவாதியே? 5 வரைக்கும். இப்போ மொழிக்குதா? அப்போ மொழி இல்லாமல் 5 வரைக்கும் எப்படி தான் இருக்குது? தமிழ் மட்டும்தான் கிடையாது. தமிழ் தான் முதல்ல தோன்றிய மொழி. தமிழ் தான் முதல்ல தோன்றிய மொழி. இன்ன வரைக்கும் சிதையாமல் இருக்குது. இன்ன வரைக்கும் சீனா கூட முதல்ல தோன்றிய பழைய மொழிகள் 6 மொழியில் அதுவும் கூட பழமையானது தான். ஆனால் சிதைஞ்சிச்சு, வடிவங்களில் பேசுறதுல எல்லாம் மாறிச்சு. சில மொழிகளை திரிச்சு தான் நம்ம ஆங்கிலம் பேசிக்கிறோம். ஒரு 5 மொழியோட கூட்டம் அது. லத்தீனு, போர்ச்சுகீசியம், இந்த மாதிரி மொழிகளெல்லாம் சேர்த்து தான் அது என்ன பண்ணிடுறாங்க, இங்கிலீஷ்னு வச்சுக்கிறாங்க. 5 மொழி கூட்டம் அது. அதனால் என்ன, அது ஒரு மொழி கிடையாது. அதனால தான் ஃப்ரெஞ்சிலேருந்து சில வேர்டு இருக்கும், லத்தீன்லேருந்து சில வேர்டு இருக்கும், போர்ச்சுகீசியத்துலேருந்து சில வேர்டு இருக்கும். இதுங்கெல்லாம் சேர்த்து தான் ஆங்கிலம். தமிழ் இன்ன வரைக்கும் புதுசாக இருக்குது. தமிழ்லேருந்து நிறைய மொழிகள் தோன்றியது, தெலுங்கு, துளு, மலையாளம். இப்போ வேற்று மொழிக்காரங்களாம் இங்கே வந்துட்டு தமிழ் கிடையாது, பழைய மொழிக்கு பேர் திராவிடன்னு ஒரு பேர் வச்சாங்க. சிந்து சமவெளி நாகரிகம் திராவிட நாகரிகம்னு சொன்னானுங்க, தமிழ் நாகரிகம்னு சொல்லவே இல்லை. இதில் வர நிறைய அறிவாளிங்கெல்லாம் திருக்குறள் இருக்கிற அதிகாரத்துக்கு கூட இடம்லாம் சொல்லி பேசி வச்சுக்கிறாங்க. பிரச்சனை மொழி இல்லை, தமிழ் மொழி கிடையாது. ஆதிவாசி கடவுளை தெரிஞ்சினான், விலங்குலேருந்து வந்தான்ல, அவன் கடவுள் தெரிஞ்சினான், அவன் ஒரு மொழி ஏற்படுத்தினான்ல, அப்போ எப்படி தான் இருக்கும்? அப்படியே தான் இருக்கும். ஏன்? எங்கேருந்து வந்தான் அவன்? ஆன்மீகத்துலேருந்து தான் வந்தான். தோன்றியது எங்கேருந்து தான்? உயிர்கிட்டேருந்து தோன்றுறது. கண்டுபிடிக்கிறான் கடவுள் இப்படித்தான்ட்டு சொல்லிட்டும் போகிறான். ஒரு எழுத்து ஒரு மொழியிலேருந்து பேசிக்கிறான். எழுத்தை அறிவித்தவன் யார் தானாமா? இறைவனே சொல்கிறான். உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து, சார்பு எழுத்து, இப்படிலாம் ஏன் சொல்லி வச்சுக்கிறான்?
எழுற சத்தத்துக்கு பேர் வச்சுக்கிறான். ஒரு சத்தம் எழும்புது இல்லை, எழும்புறதுனால அது எழுத்து. எழும்புறத ஒரு என்ன பண்ணி வச்சுக்கிறான், ஒரு பொருளாக மாற்றினால. அந்த மொழிக்கு வரலாறு இருக்குது, அந்த மொழிக்கு இலக்கணம் இருக்குது, அந்த மொழி பழமையானது. அப்போது பழமையானதுன்னா விலங்குலேருந்தே வரும்போது அவன் என்ன ஆகிட்டான், காட்டு மிராண்டிலேருந்தே வந்ததுனால அவனுக்கு என்ன ஆச்சுன்னா அந்த பழமை குணங்கள்லாம் அப்படியே இருக்குது. உயர் குணம் மேவிய தமிழன், உயர் குணம் மேவிய தமிழன். இப்போது நீங்கள்லாம் திரும்ப அதே தானே சொல்கிறீங்க. அப்படி கிடையாது, நீங்கள் அப்படி பார்க்கக்கூடாது. தமிழ் மொழியில் தான் ஆன்மீகம்லாம் கிடையாது. யார் வேணால் ஆன்மீகமாக மாறலாமா இல்லையா? ஆங்கிலத்தில் ஆன்மீகவாதியாக மாறக்கூடாதா என்ன? மாறலாம். அதில் சிறந்த புத்தகங்கள்லாம் இப்போ எழுதலாம் தானே, இனிலேருந்து எழுதலாம் தானே, இனிமேப்பட்டு எழுதலாம் தானே. ஆனால் திருத்தப்பட்டதாகவும் 5 பேர் ஆனதுனாலையும் என்ன பண்ண முடியாது, அப்படி ஒன்று படைக்க முடியாது. இவங்க எப்படி தான் வந்தானுங்க, கடவுள் ரூட்டு தான். அதனால் தமிழில் நிறைய இருக்கும். தமிழ் சார்ந்த நூல்கள்லாம் ஆன்மீகம் சார்ந்த நூல்கள் தான் அதிகமாக இருக்கும். தமிழ் வளர்ந்ததுக்கு காரணமே ஆன்மீகம் தான். ஆன்மீகத்தால் தான் தமிழ் இன்ன வரைக்கும் இருக்குது. இன்ன வரைக்கும் தமிழ் ஏன் வாழுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இயற்கையை புரிஞ்சுன்னுக்கிறான், கடவுளை புரிஞ்சுன்னுக்கிறான், கடவுள் எப்படி இருக்குதுன்றதை புரிஞ்சு வச்சுக்கிறான், அதை சொல்லிட்டும் போய்க்கிறான். ஆனால் இது வரைக்கும் என்ன இருக்குது, நான் சிறப்பாக இருக்கிறதுக்கு என்னை வளர்க்கறதுக்கு காரணமே தமிழ் தான். நான் ஆனால் கூட நான் என்ன சொல்ல மாட்டேன், தமிழில் மட்டும்தான் ஆன்மீகம்னா ஒத்துக்க முடியாது. ஏன்? தமிழ் இல்லாத காலத்துலேயே என்ன தான் இருந்துக்குது, ஆன்மீகம் தான். மொழி இல்லாத காலத்துலேயே ஆன்மீகம் இருந்துக்குது. மொழி வந்த உடனே நாகரிக வளர்ச்சின்ற பேரில் நாசமாக போயிட்டான் நிறைய பேர். நாகரிகம் தப்பு கிடையாது, இப்போ சொல்கிறேன். நாகரிகத்துக்கு கூட எதை கடத்தின்னு வரலன்னா ஆன்மீகத்தை கடத்தினே வரல. கடவுள் இல்லை, கடவுள் கிடையாது, இதெல்லாம் கடவுள் புரியாமல் பேசுறது. ஒரு மனிதன் கடவுள் இல்லைன்னு சொல்கிறான்னா நான் இல்லைன்னு சொல்கிறான்னு அர்த்தம். ஒருத்தன் என்ன சொல்கிறான்னா என்ன அர்த்தம்? ஒருவனுக்கு கடவுள் இல்லைன்னு புரியுதுன்னா அவனை புரியலன்னு அர்த்தம். அவனை புரிஞ்சால் ஒரு மனிதன் என்ன சொல்ல மாட்டான், கடவுள் இல்லைன்னு சொல்ல மாட்டான். இதை தமிழ் சொல்லிக் கொடுக்கும். நிறைய பேர் நான் பேசிட்டு வச்சு என்ன சொல்கிறேன்னா, இவர் தமிழ் படிச்சதுனால தமிழ் பேசிட்டு பேசிங்கிறேன் இல்லை, நான் அனுபவசாலி. நான் யார் அப்படிங்கிறேன், எனக்கு அனுபவத்தை தந்தது தமிழ். தமிழ் ஃபஸ்ட்டு பேசிங்களே, அனுபவத்தினால பேசிங்கிறேன், பட் தமிழில் பேசிக்கிறேன். ஆனால் அந்த தந்தது யார் எனக்குன்னா தமிழ் தான். என் கேள்விகளை, என் சந்தேகங்களை, எனக்கான பக்க துணைகளை, என் வழிநடுக நான் போகிற பாதையில் எனக்கு ஏற்பட்ட சிக்கல்கள்லாம் தீர்த்து வச்சது எது அப்படின்னா தமிழ். ஏன்னா அங்கே தாத்தாங்களாம் என்ன வைக்கிறானுங்க, புரிஞ்சு வச்சுக்கிறாங்க. இன்னொரு குழப்பம் இருக்குது, தமிழ்லேயே தவறான புத்தகங்களும் இருக்குது. தமிழ் பற்றி நீங்கள் முற்றிலும் ஆன்மீகவாதி இல்லாமல் ஆயிடலாம். எப்படி? பட்டச்சிக்கலாம், நாமம் போட்டுக்கலாம், இறைவனுக்கு பேர் சொல்லி கூப்பிட்டுக்கலாம், சடங்குங்கள்லாம் செஞ்சுக்கலாம். இது எங்கே தான் செஞ்சுப்ப? அதே தமிழ் தான், அதே புக்கு தான். ஒன்றுமே இல்லை. காலகாலமாக பண்ணிப்பான், கண்ணுதலால் கண்ணுதலால்ட்டு. கண்ணுதல்னா என்னன்னு ஒரு வார்த்தை, அதுக்கு அர்த்தம் நடான்னு கேளு, யாருமே தெரியாது. ஆனால் கடத்தினே வருவான். திருமந்திரம் திருமந்திரம்னு கடத்தினே வந்துக்கிறான் இது வரைக்கும். அந்த புக்கை என்ன பண்ணவே இல்லை அவன்.
ஒரு முறை கூட புரட்டி பார்க்கவே இல்லை. நான் அதில் அழகாக அப்போது ஒரு எழுதின மனிதனே இது சிவாகமம்னு சொல்லிட்டு போகிறாரு. ஆனால் அந்த பேரே என்ன பண்ணி வச்சுக்கிறான், என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, திராவிட கலவை அல்லது வேற்றுமொழி கலவையெல்லாம் வந்த உடனே தமிழ்ன்ற ஒன்றை வேறு மாதிரி திணிக்க பார்த்து தமிழை வேறு மாதிரி ஆக்கிட்டாங்க. இது வந்து உங்களை உயர்வாக சொல்லி உங்களை தாத்துறது. தமிழில் மட்டும்தான் ஆன்மீகம் இருக்குதுன்னு போய் சொல்லி, நீங்கள் ஆன்மீகம் மட்டும்தான் தமிழ்னு சொல்லி ஆன்மீகமே இல்லைன்னு சொல்லிட்டு தமிழ் இல்லாமல் ஆகிடும். தான் கிடையாது. அது மொழியே எப்படி தான், இயற்கை மொழி யாரை கூட தான் இருக்கும், இயற்கையோட தான் இருக்கும். இயற்கை வேறு, கடவுள் வேறு இல்லை, கடவுள் புரிஞ்சிருக்கும். மொழியிலேயே கொஞ்சம் வளமையானவன் கடவுள் தாண்டி வேற போய் வெளியெல்லாம் எழுதின்னு இருப்பான். என்னென்னவோ சொல்லுவான். அதை அது சிவகணம், சக்திகணம், ஜோதி, பாதி, என்னென்னவோ சொல்லுவானுங்க. அப்படியே போயினே சொன்னால் என்னென்னவோ சொல்ல முடியுமோ அவ்வளோலாம் சொல்லி நிற்பானுங்க. ஆனால் கடவுள் எப்படி இருக்குதுன்றான், பார்க்குற இடத்துலலாம் நீக்க முடியாதபடி நிறைஞ்சிருக்குது, அங்குங்கனாதபடி எங்கும் அப்படிலாம் சொல்லி வச்சுட்டு போயிடுறாங்க. உருவாய் அரு உருவாய் அப்படிலாம் சொல்லிட்டு போயிடுறாங்க. உருவாய்னா நீ தான், அரு உருவாய்னா அதுதான், நீ தான் அது அப்படிலாம் சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுதான் நீ அப்படின்னு சொல்லிடுறாங்க. அது நீ இதுதான்ன்றதெல்லாம் போய் அது நீ இது நீனா நல்லா இல்லைன்னு தத்துவ மசி தத்துவ கசின்னு அப்படிலாம் வேறெல்லாம் சொல்லி திசை திருப்பியிருக்கிறாங்க. அதனால் தமிழ் மொழியில் ஆன்மீகம், ஏன்னா அது அந்த காட்டு மிராண்டிலேருந்து வந்ததுனால அதில் எப்படி தான் இருக்கான், ஆன்மீகம் இருக்கும். வளர்ச்சி அடையும் போது, தமிழ் வளர்ச்சி அடையும் போது, சிறுகதைகள்லாம் ஏற்படும் போது, நவீன இலக்கணங்கள்லாம் வரும்போது, ஒருத்தன் நான் பார்த்தேன், சாகித்ய அகாடமி வாங்கின ஒரு மனிதன், நிறைய பேர் வாங்கினதுனால நம்ம சொல்ல யாரும் நீங்கள் கண்டுபிடிக்க மாட்டீங்க. அவன் அந்த ஆன்மீக புக்கு பாட்டெல்லாம் கதையெல்லாம் எழுதிக்கிறான். ஒரு ஆன்மீகவாதி முன்னாடி உட்காந்து எனக்கு கடவுள் தெரியுன்றான், கண்டுக்க மாட்டேன்றான். ஒரு இம்ப்ரமேஷன் மாதிரி பார்க்குறான், அப்படியாங்க அப்படின்றான். அதை நம்ப முடியல ஒன்று, கடவுள் தெரியும்னா எப்பட்றான்ட்டு. அவர் எப்படி அதனால அதை அவருக்கு அப்போனா எனக்கு தெரிஞ்ச கடவுளும் அவருக்கு தெரிஞ்ச கடவுளும் முரண்பட போகுதுன்ட்டு பேச மறுக்கிறான். தன்னை மறைக்க பார்க்குறான், தன்னால் ஒத்துக்க முடியல. அப்போ அது அந்த தைரியமோ அந்த இதுவோ புரிதலோ அவனுக்கு இல்லை. ஏன்னா அந்த ஆணவம், எனக்கு தமிழ் தெரியுன்ற ஆணவம். ஆன்மீகம்னா தமிழ் தெரியுது மட்டும் கிடையாது, மனிதம் தெரிஞ்சவன். யாதும் ஊரே, இது யார் சொன்னா? தமிழ் தானே. அப்போ யாதும் ஊருன்னா வேற்று மொழியெல்லாம் யாது தான். நீ எந்த மொழி பேசு, என் மொழி தான் பேசுகிற. ஏன் மனிதன் பேசுகிற மொழி அத்தனை தமிழ் தான். ஏன் தண்ணிக்கிட்ட மிடில்லேருந்து வருது, இது தொண்டையிலேருந்து தானே பேசுகிற, தமிழ் தான் அது. நீ எங்கேருந்து தான் பேசுகிற? தொண்டையிலேருந்து தான் பேசுகிற. தொண்டைமான், தொண்டையூர், எங்கேருந்து தான் வந்து பேசுகிற நீ? ஆமாம், என்ன தான் பண்ணுற நீ? வாய் தத்து பேசினவன் எங்கே தான் பேசுகிற? வாய்மொழி, பொய்யா மொழி, மனிதன் எழுப்புகிற சத்தம் அத்தனை அதுதான், தமிழ் தான். நான் வழக்கு வச்சு போனால் நான் விட்டுட்ட வார்த்தைகளை மட்டும் நீ வச்சுங்கிற, இல்லை என் வார்த்தையை நீ சிதைச்சு வச்சுக்கிற, அவ்வளவுதான். நான் ஒன்றுன்ற, நான் நாமம்ன்றேன், புரியுதா? நான் பூன்றேன், நீ புலவருன்ற, இவ்வளோதான். கூட கொஞ்சம் ஏற்றிக்கணும், சேர்ச்சிக்கணும், போய்க்கணும், சிரிச்சிக்கணும், வாசிக்கணும், சிரிச்சோம், பேசிக்கிறேன். நான் இங்கே மலைன்ற மருன்ற, எங்கே? வேறு ஊரில்.
எல்லா மொழியும் கூட்டி வச்சுன்னு தமிழ் மொழி வார்த்தைகளோட எடுத்து பார்த்தீங்கன்னா இதோட தெளிவும் சத்தமும் ஒழுக்கமும் ஒன்றா இருக்கும். எல்லா வார்த்தையும் எடுத்து வச்சுக்கின்னு ஒக்கப்பட்டில் இருக்கிற உலக மொழிகளெல்லாம் எடுத்து வச்சுக்கின்னு தமிழ் மொழி இருக்கிற வார்த்தைகளை எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒத்து போகும். புரியுதா நான் சொல்கிறேன்ட்டு? அதனால் தமிழ் மொழி தான்ன்றது இல்லை, எல்லா மொழியிலையும் நீங்கள் ஆன்மீகவாதியாக மாறலாம். நீங்கள் ஆன்மீகவாதியாக மாறிட்டு புது மொழியை உருவாக்கலாம். புது மொழியை கூட உங்களால் என்ன பண்ண முடியும்? உருவாக்க முடியும். அதை ஒருத்தர் யாகாவா அப்படின்னு ஒரு யாகாவா முனிவர்னு ஒருத்தர் இருந்துட்டு நான் 5000 வருஷம் வாழ போகிறேன், 10,000 வருஷம் வாழ போகிறேன், வாழ்ந்தேன்லாம் சொல்லிட்டு காணாமல் போயிட்டு போயிட்டார். இல்லை இப்போ. ஆனால் அவரே எழுதி அவரே படிக்கிற ஒரு மொழி வச்சுருந்தார். பிரில்லியன்சி. அதனால் மொழியை நீங்கள் தனியாக உருவாக்க கூட முடியும். புதுசாக நம்மலாம் சேர்ந்து என்ன பண்ணலாம், உலக மக்கள்லாம் சேர்ந்து ஒரு மொழியை கூட உருவாக்கலாம். இல்லை ஆங்கில மொழி நல்லா இருக்குதுன்ட்டு அதையே திருத்தி எல்லாரும் கூட அதை ஏற்றுக்கலாம், படிக்கவும் செய்யலாம், ஒத்துக்கலாம். மனிதன் ஒன்றாகும் போது ஒரு மொழி வேணும் போது என்ன பண்ணலாம், ஆங்கிலமாக எடுத்துக்கலாம். நீங்கள் ஆங்கிலமாக எடுத்துனா கூட இந்த வார்த்தையெல்லாம் எடுத்துருந்தா போய் தான் பண்ணால் பண்ணி தான் ஆகணும், வச்சு தான் ஆகணும். சவுண்ட் அதில் இருக்க தான் செய்யும். கடம், காட் எல்லாம் அங்கேருந்து தான் வந்துக்குது. கடத்துலேருந்து தான் காடு வந்து ஆல்மோஸ்ட் ஜிஓடி தனியாக பிரித்து இதை ஜென்ரேட் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணுறதுனால இதை வச்சுக்கலான்ட்டு காடுன்னு எழுதி வச்சுக்கிறாங்க. கடம் தான் அது. கடவுள் கடத்துக்கு உள்ளே இருக்கிறதுனால அது பேர் கடவுள். அப்போ காடுனால எங்கேருந்து தான் வந்ததுன்னா அங்கே வார்த்தையிலேருந்து தான் வந்தது. இது மாதிரி நீங்கள் ஆராய்ச்சி பண்ண பண்ண என்ன தான் போய் நிற்பீங்க, தமிழ் சிறப்பை பார்த்து மிளைச்சி போயிடுவீங்க. திரும்பவும் சொல்கிறேன், ஆன்மீகத்துன்னா இல்லை, மொழி இல்லை, மொழியற்றது ஆன்மீகம். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.